அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே இரண்டாவது அத்தியாயத்திலே ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். பாவங்களை விட்டு மீள்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான், இன்னும் தூய்மையாக இருப்பவரையும் அல்லாஹ் நேசிக்கிறான் என்று இந்த இரண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒன்று, மனிதன் பாவத்திலிருந்து மீள வேண்டும், அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னொன்று, யார் தூய்மையாக இருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த இரண்டு விஷயம், ஒரு பாவத்தை விட்டு விலக வேண்டும், இன்னொன்று தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தை இன்றைக்கு நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதனிடத்தில் தவறில் அவனிடத்தில் ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சுன்னு சொன்னால், அவன் பாவம் செய்திருந்தான்னு சொன்னால், அதாவது தொழுகையை விட்டாலே பாவம்தான், நோன்பை விட்டாலே பாவம்தான், தர்மம் ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது, பாவமானதாக இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் பாவத்திலிருந்து விலகுங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த பாவத்தை விட்டு மீண்டு நல்லா நேர்மையான வழியின் பக்கம், நல்லதின் பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் நேசிப்பான். அந்த பாவத்தில் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் அந்த மனிதன் நேசிக்க மாட்டான். அல்லாஹுடைய கோபம் அவனுக்கு இருக்கும். ஏன் என்று சொன்னால், பாவம் செய்வது, இன்னும் தீங்கு இழைப்பது, இன்னும் குற்றம் செய்வது, இன்னும் மற்றவர்களுக்கு நோவினை செய்வது, இதுவெல்லாம் ஷைத்தானுடைய காரியமாக இருக்கு, தீய செயலாக இருக்கு, கெட்ட காரியமாக இருக்கு. ஆனால் ஒரு மனிதன் அந்த பாவத்தில் இருந்து மீண்டு விட்டான் என்று சொன்னால், பாவங்களை விட்டு மீள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போ அந்த பாவத்திலிருந்து நாம் விலகினோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, நாம் தூய்மையானவராக இருக்க வேண்டும். தூய்மையாக இருப்போரையும் அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று இந்த திருமறை குரானுடைய வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நாம் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். இன்னும் நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். இன்னும் நாம் பாவத்திலிருந்து விலகிய நிலையில் இருக்க வேண்டும். அப்போ இந்த இரண்டு அம்சங்களையும் நாம் நம்முடைய கையில் எடுக்க வேண்டும். இன்னும் நம்மிடத்தில் ஏதாவது நம்மையும் அறியாமல் தவறுகள் இருந்துச்சுன்னு சொன்னால், அதை நாம் கவனமாக நடந்து அந்த தவறில் இருந்து விலகி கொள்ளக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே அல்லாஹ் பக்ராவிலே 148வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், ஒவ்வொருவருக்கும் அவர் முன்னோக்கும் ஒரு திசை உள்ளது, எனவே நன்மையான காரியங்களில் முந்திச் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
இது ஒரு சூப்பரான வசனம் பாருங்களேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் முன்னோக்கும் திசை இருக்கான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். ஆமாம், அவனுடைய நோக்கம் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு நோக்கம், ஒவ்வொருவனுக்கும் ஒரு எண்ணம் முந்தி செல்லும், நம்முடைய சிந்தனை முந்தி செல்லும் அந்த முன்னோக்கு திசை இருக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த முன்னோக்கு திசை எப்படி இருக்கணுமா? நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுங்கள் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த முன்னோக்கு திசை நன்மையானதை நீங்கள் சிந்திங்க, நன்மையின் பக்கம் அந்த முன்னோக்கு திசையை கொண்டு செல்லுங்கள், நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, நாம் பாவத்திலிருந்து முதல் வசனத்தில் நாம் என்ன பார்த்தோம்? பாவத்திலிருந்து மீளுங்கள், இன்னும் தூய்மையாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முன்னோக்கு திசை இருக்கு. அந்த முன்னோக்கு திசையை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? நன்மையான காரியங்களில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றானே. அப்போ நம்முடைய காரியங்களை நன்மையான விஷயத்தில் அமைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோக்கு திசையை தீயதின் பக்கம், இன்னும் அந்த சீரியலில் மூழ்கி இருப்பதின் பக்கம் இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த திசைகளையெல்லாம் திருப்பிவிட்டு, அந்த திசைகளெல்லாம் லாக் செய்துவிட்டு நம்முடைய முன்னோக்கு திசையை நன்மையின் பக்கம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலும் இந்த வாழ்க்கையை, நம்முடைய மறுமை வாழ்க்கையும் கண்ணியப்படுத்துவான். ஈருலகிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய வாழ்க்கையை கண்ணியப்படுத்தி கொடுப்பான். இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்டவர்கள் தான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அல்லாஹுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பாவத்திலிருந்து விலகக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். எந்த பாவமும் செய்யலை அப்படியே இருந்தாலும் கூட தொழுகையில் கவனமற்று இருந்தால் அந்த தொழுகையை நாம் சரியாக பேணக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நான் எந்த பெரிய பாவமும் பண்ணலை அப்படி சொல்லக்கூடியவர்கள் நாம் சிறிய சிறிய அமல்களை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் அந்த சிறிய தவறையும் கூட நம்முடைய வாழ்க்கையில் செய்யாமல் நாம் பார்த்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் சில பேர் பிள்ளைகளை சபிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எத்தனையோ தாய்மார்கள் தான் பெற்ற பிள்ளையை சபிக்கக்கூடிய, நீ நல்லா இருப்பியா, நீ எதுக்கு தான் பிறந்தியோ என்று தாயே பிள்ளையை சபிக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லுவார்கள். இதுவெல்லாம் பாவம்தான். அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னோக்கு திசையை நன்மையான காரியத்தின் பக்கம் நாம் அழைத்து சென்றோம் என்று சொன்னால் நம்முடைய சிந்தனையும் சீராக இருக்கும். அதே அந்த சிந்தனையும் நன்மையானதாகவே முடிந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தை சிந்தித்து பாருங்கள், தனிமையில் கூட சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அதிகமான தெளிவை கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.